திராவிட முன்னேற்ற கழகமானது பல ஆண்டுகளாக ஆட்சியிலே இருந்து வளர்ந்த நாடுகளான இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளுடன் ஒப்பிடும் அளவிற்கு தமிழ்நாட்டை பொருளாதாரத்தும் சரி, பெண்கள் வளர்ச்சியிலும் சரி, உள்கட்டமைப்பு வசதியிலும் சரி, வறுமை ஒழிப்பிலும் சரி, தனிநபர் வருமானத்திலும் சரி, இந்தியாவிலேயே ஒரு உயர்ந்தின மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு வித்திட்ட தலைவர் தலைவர் அண்ணா அவர்களும், தலைவர் கலைஞர் அவர்களும், தற்போதைய முதல்வர் மரியாதைக்குரிய தளபதியார் அவர்களும் வித்திட்டு தான் இந்த தமிழ்நாட்டை இந்த உயர்ந்த நிலைக்கு உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். பாஜக அரசாங்கமானது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் 2014ஆம் ஆண்டிலிருந்து 11 வருடமாக தமிழ்நாட்டிற்கு இதெல்லாம் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். மதுரையிலே மிகப்பெரிய எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு எண்ணற்ற நோயாளிகள் அங்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் வாக்குகளை சேகரிக்க வேண்டுமானால் அது இயலாத நிலை. திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதிகளில் பெரும்பாலானவை நிறைவேறிவிட்டது என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு வீட்டிலும் தமிழக முதல் தளபதியார் அவர்களின் திட்டங்கள் சென்று போய் சேர்ந்திருக்கிறது.